வணக்கம் நண்பர்களே. இவங்கெல்லாம் வெளியில சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து நிறுவனத்தில் வந்து நீங்கள் புதுசாக சிஎம் வந்தாதான் உங்களுக்கு வாழ்வு, இல்லைன்னா வந்து உங்கள் நிறுவனம் எதுவுமே கிடையாது, ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிலைமைக்கு இத்தனை கஸ்டமர் பேஸோட வேற ஒரு நிறுவனத்துக்கு இந்த நிறுவனம் கைமாற்றி விட்டா கூட இவங்களுக்கு மிகப்பெரிய தொகை கிடைக்கும். அதை யாராலும் மறுக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய கஸ்டமர் பேஸ் எங்கே இருக்குது, எந்த நிறுவனத்தில் இருக்குது? நல்லா யோசிச்சு பாருங்க. பெருசாக வேணாம், தமிழ்நாட்டு அளவில் எடுத்துக்கிறோம். ஒரு நிறுவனத்துக்கு வந்து இத்தனை கஸ்டமர் டைரெக்டாக இருக்காங்க. எந்த கம்பெனி வேணாலும் எடுத்து பாருங்க, எந்த கம்பெனியும் இருக்க மாட்டாங்க. டைரெக்டாக இருக்கிறவங்க இதில் மட்டும்தான் இருக்காங்க. இவ்வளோ பெரிய கஸ்டமர் சோர்ஸை வந்து அவங்க வேஸ்ட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக வந்து அதை பயன்படுத்த மாட்டாங்க. நிறுவனத்துக்கு எதிர்காலத்தில் வரப்போகிற வருமானம் இப்படி தான் வரப்போகுது. இதை நான் வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். இதை வச்சு வேற எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அமைதியாக இருந்தது. இனி இதை பற்றி பேசுறதுனால யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரப்போறதில்ல. இதை பற்றி இந்த இடத்துல நம்ம பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து புரிதல் இல்லாமல் போயிடும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துல பேசுகிறேன். இப்போ நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு ஏற்புடைமையாக இருக்கா இல்லையா சொல்லுங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக நமக்கு இவ்வளோ வருமானம் வரும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் மறுக்க முடியுமா? எல்லா பொருட்களையும் நம்ம குறைஞ்ச விலைக்கு வாங்கலாம் அப்படிங்கிறத உங்களால் மறுக்க முடியுமா? எல்லாமே சாத்தியக்கூறுகளோட தான் இருக்குது. நடக்கிற வரைக்கும் எல்லாமே வந்து அதிசயம் தான். நடந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கும். சார் நண்பர்களே, இதெல்லாம் வந்து அடுத்த கட்டமாக நடக்க போகிறது. சரிப்பா, கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து எப்படி எங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க? நாங்கள்லாம் வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து போட்டிருக்கோம், இன்னும் ஒரு ரூபா கூட நாங்கள் எடுக்கலை. அதாவது வந்து சிஎம் அப்கிரேட் ஆகிருக்கோம், ஒரு ரூபா கூட எடுக்கலை. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கள் பணத்துக்கு நாங்கள் என்ன வழி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போதைக்கு வந்து எத்தனை பேர் சிஎம் அப்கிரேட் ஆகி அமௌண்ட் வாங்காமல் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமௌ கணக்கை வந்து நம்ம சொல்கிறது கஷ்டம். இதை வந்து ஒரு எளிய முறையில் வந்து ஒரு சின்ன கணக்கீடு பண்ணலாம். பணம் எடுக்காதவங்க எல்லாமே வந்து இப்போ நம்ம யூடியூப் போட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த சேனலில் வர வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா முழுமையாக பணம் எடுக்காத எல்லாருமே கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு சோர்ஸில் நமக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்துடாதா, ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம போட்ட அமௌண்ட் நம்ம கை கிடைச்சிடாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையில் இருக்காங்க. நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ண பொருளுமே நிறைய பேர் வாங்காமல் இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் எந்த அடிப்படையில் வந்து நமக்கு வந்து அமௌண்ட் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நீங்கள் முன்வைக்கலாம். அதுக்கான விளக்கத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆவரேஜாக ஒரு வீடியோவுக்கு வந்து பத்தாயிரம் பேர் பார்க்குறீங்க. பத்தாயிரம் பேர் பார்க்குறீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து பண தேவைகள் இருக்கோ, யார் யாரெல்லாம் எடுக்காமல் இருக்காங்களோ அவங்க தான் வந்து அதிகமான ஆர்வம் காட்டுவாங்க. இது வந்து ஒரு சோர்ஸாக தான் நான் சொல்கிறேன் நான். இதுவே முழுமையான ஒரு கணக்கீடு நான் சொல்லலை. இப்போ இந்த சோர்ஸ் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பணம் எடுக்காத எல்லாருமே வந்து இதில் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க. ஆவரேஜாக வந்து ஒரு வீடியோவுக்கு வந்து பத்தாயிரம் வியூஸ் போகுது. அப்போ ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க. இதில் வந்து ஒரு பேமெண்ட்டு கூட எடுக்காதவங்களும் இருக்காங்க, லாஸ்ட் ரெண்டு பேமெண்ட் எடுக்காதவங்க கூட இருக்காங்க, அஞ்சு பேமெண்ட் எடுத்தவங்க இருக்காங்க, ஆறு பேமெண்ட் எடுத்தவங்க இருக்காங்க, எல்லாருமே இதில் இருக்காங்க. அவங்க தான் வந்து மிச்ச தொகையை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண தொகையில் அந்த ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து நம்ம எடுத்துட மாட்டோமான்ற ஆர்வத்தில் அவங்க தான் வந்து அதிகமாக அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா பத்து லட்சம் பேர் இதில் இருக்காங்கன்றப்ப பத்து லட்சம் பேருமே இந்த வீடியோ பார்த்துருக்கணும். அவங்களாம் பார்க்கல. ஏன்னா அவங்க வந்து ஒரு வேளை அவங்களுடைய தொகையை வந்து எடுத்துருந்துருக்கலாம், அதனால வந்து இதில் ஆர்வம் செலுத்தாமல் இருந்திருக்கலாம். யார் வந்து தொகை கம்மியாக இருக்கோ அவங்க தான் வந்து இதில் ஆர்வம் செலுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஆவரேஜாக ஒரு பத்தாயிரம் பேர் நம்ம எடுத்துக்குவோம். பத்தாயிரம் பேர் வந்து முழுமையாக நம்ம சொல்கிற கணக்கு.
ஒரு பேமெண்ட் எடுத்தவங்க ரெண்டு பேமெண்ட் எடுத்து எல்லாத்தையுமே சேர்த்து தான் சொல்கிறோம். இந்த பத்தாயிரம் பேருக்கு எப்படி பேமெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து தெளிவாக சொல்ல போகிறோம். பொறுமையாக புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம நிறுவனத்தில் நூற்றி பதினெட்டு கோடி இருக்குது. பதினெட்டு கோடியை கூட விட்டுருவோம், நூறு கோடி இருக்குன்னு வைங்க. நூறு கோடி இருக்குது. பத்தாயிரம் பேர் வந்து இப்போ நேரடியாக வந்து நம்ம கணக்கீட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா திருப்பி கொடுத்தாலும், நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா கணக்கு கால்குலேட் பண்ணிக்கங்க, பேனாவை எடுத்து போட்டுக்குங்க. ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தோம்னா பத்து பேருக்கு பத்து லட்சம், நூறு பேருக்கு ஒரு கோடி, நூறு பேருக்கு ஒரு கோடி அப்படிங்கிறப்ப ஆயிரம் பேருக்கு பத்து கோடி. நல்லா கால்குலேட் பண்ணிக்கங்க. ஆயிரம் பேருக்கு பத்து கோடி கொடுத்தோம்னா ஒரு லட்ச ரூபா மணிக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சிடலாம். அதே மாதிரி வந்து இப்போ நான் சொன்ன கணக்கில் பத்தாயிரம் பேர் இருக்கீங்க பார்த்தீங்களா? நீங்கள் அன்றாடு வந்து வீடியோ பார்த்துக்கிட்டு கமெண்ட் போட்டுட்டு இருக்கிறது ஆவரேஜாக நீங்கள் எடுத்த அமௌண்ட்டையுமே கால்குலேட் பண்ணாமல் தலைக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலுமே நூறு கோடி ரூபா கொடுக்கலாம் பத்தாயிரம் பேருக்கு. இதுக்கு மேலே என்ன வேணும்? அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த பத்தாயிரம் பேர் தானே. இவங்க தான் திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு ஆறு மாசமா நம்ம பார்க்கும்போது இவங்க தான் ரிப்பீட்டாக உள்ளே வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆவரேஜாக கொடுத்தாலும் நூறு கோடி பத்தாயிரம் பேருக்கு நம்ம கொடுக்கலாம். இதுக்கு மேலே என்ன வேணும்? எப்படி நிறுவனத்தில் பணம் இல்லை, எப்படி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கொடுத்தாலே போதுமே. இதை ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, கவர்மெண்ட் ஜிஎஸ்டி கட்டணும், அதனால வந்து அதை கட்டினதை வந்து எடுத்துருவாங்க. மக்களுக்கு இங்கே பணமாக பிரச்சனையாக இருக்கும்போது கவர்மெண்ட் வரியை மட்டும் எப்படி எடுக்கும்? இங்கே அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. நம்ம வந்து தேவைக்கு அதிகமாக சம்பாதிக்கும் போது தான் வந்து அதை அங்கே கொடுக்க வேண்டியது இருக்குது. இங்கே மக்களுக்கே கொடுக்க வேண்டிய பணத்தொகை இங்கே மிச்சம் இருக்கும்போது எப்படி நம்ம வந்து அதை வரியாக கட்ட முடியும்? நம்மளே முறையீடு பண்ணலாம்ல. இல்லைங்க, எங்களால் முடியலை, நிறுவனத்தில் இருக்கிற காசு வந்து மக்களுக்கு கொடுக்கறது தான் கரெக்டாக இருக்குது. நாங்கள் நிறுவனத்தை அடுத்து நடத்தினா நாங்கள் பார்க்கலாம். நிறுவனத்தில் வந்து லாபத்தை தான் நம்ம வந்து வரியாக கட்ட முடியும். நஷ்டத்தில் போய் நம்ம வரி கட்டிட்டு இருக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. அதனால் உங்களுக்கு தலைக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா கூட ஆவரேஜாக கொடுத்தாலும் பத்தாயிரம் பேருக்கு, அதாவது இப்போ வரைக்கும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த பத்தாயிரம் பேருக்கு, மற்றவங்களாம் கேட்டாங்களான்னு தெரியல, இந்த பத்தாயிரம் பேர் தான் இருக்காங்க. இதில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் எடுத்தவங்க கூட இருக்காங்க. இந்த பத்தாயிரம் பேத்துக்குள்ள அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆவரேஜாக ஒரு லட்ச ரூபா கொடுத்தா கூட நூறு கோடியில் ஆவரேஜாக வேலை முடிஞ்சு போகும். இப்போ சொல்லுங்கள், நிறுவனத்துக்கிட்ட பணம் இருக்கா இல்லையா? இப்போ நீங்களாம் கேட்டுக்கிட்டீங்க எப்படி நிறுவனம் வந்து எதிர்காலத்தில் பணம் கொடுக்க போகுது கொடுக்க போகுதுன்னு. ஃபுல் பேமெண்ட்டாக கொடுத்தாலுமே இந்த மாதிரி கொடுக்கலாம். என்ன ஒன்று, இந்த மாதிரி செய்யும்போது நிறுவனத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வு வந்து கரெக்டாக போகுமா அப்படின்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் போகும். ஏன்னா வந்து ஒரு ஐநூறு கோடிக்கு நமக்கு வந்து ப்ராடக்ட் இருக்குது, அதை வச்சு ரன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். சரிங்க, இதில் வந்து ஒரு இன்கம் சோர்ஸ் வந்து வேறு மாதிரி ஒரு மெத்தேடில் பண்ணி நிறுவனமும் செயல் பண்ணணும், எங்களுக்கு பணமும் வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு மக்களாகிய நீங்கள் வந்தால் உங்களுக்கு வந்து ஒரு பார்ட் அமௌண்ட் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு ஐம்பதாயிரம் டு அறுபதாயிரம் எந்த அமௌண்ட்டுமே எடுக்காதவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்தால் நல்லாயிருக்கும். இது உன்னுடைய என்னுடைய கருத்து, இது நிறுவனத்துடைய கருத்தில். ஆவரேஜாக கொடுத்தோம்னா மக்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், நிறுவனமும் அடுத்த கட்டமாக நடந்துகிட்டு இருக்கும், அட்வர்டைஸ்மெண்ட்டும் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கும். இதை வச்சு மக்கள்கிட்டையும் சரி வெளி உலகத்திலையும் சரி நிறுவனம் வந்து பெரிய லெவலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிறுவனம் வந்து நான் சொன்ன மாதிரி மீண்டு வறுமை ஆனால் இதில் வந்து இணைவதற்கு பல பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் உண்மை. சிஎம்மா கிடையாது, வெறும் பிஎம்மா மட்டும் இருந்தே நிறையா சம்பாதிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நிறுவனத்தில் வந்து நீங்கள் சிஎம் அப்கிரேட் ஆகியே ஆகணும்னு எந்த ஒரு இடத்துலையும் வந்து கண்டிஷன் வைக்கவே கிடையாது. வெறும் பிஎம்மா இருக்கியா, நீ லாஸ்ட் டைம் வரைக்கும் நீ வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இரு அப்படிங்கிறதா சொல்கிறாங்க தவிர உங்களை வந்து எந்த இடத்துலையும் வந்து ஒரு கட்டுப்பாடோ ஒரு கட்டாயமோ வந்து அவங்க சொல்லவே கிடையாது. அதனால் யாரும் பயப்படவும் தேவையில்லை. இனிமேல் புதுசாக வந்து இந்த நிறுவனம் ஸ்டார்ட் ஆகி உள்ளே சேர்ந்தாலும் நீங்கள் சாதாரணமாக ஒரு பிஎம் லெவலில் இருந்தே நீங்கள் வந்து லைஃப் டைம் இதில் வந்து ஒரு உறுப்பினராக இருந்து ஒரு சிறு தொகையை வந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கலாம்ன்றத எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ சொல்லுங்கள் நண்பர்களே, இப்போ நான் சொன்னதெல்லாம் சாத்தியப்படுமா படாதா? நிறைய பேர் வந்து இது சாத்தியமே இல்லை சாத்தியமே இல்லைன்னு இருக்காங்க. இது சாத்தியப்படுமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த நிறுவனத்து மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கும் பேமெண்ட் தருவாங்க நீங்கள் சொன்னீங்க, எப்படி தருவாங்க? கண்டிப்பாக தருவாங்க. எப்போனா இந்த கேஸெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தருவாங்க. ஏன்னா கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்க முடியாதுல்ல. ஒன்று அவங்களுக்கு பேமெண்ட் வேணும்னா ஒன்று கேஸை வாபஸ் வாங்கணும், இல்லை இந்த கேஸ் முடியும் போது அவங்களுக்கு வந்து பேமெண்ட் கொடுக்கணும். அதனால் எப்போ இருந்தாலும் அவங்களுக்கும் பேமெண்ட்டு நிறுவனம் கொடுக்கும். அதை எப்படி வாங்கிக்கிறது எப்போ வாங்கிக்கிறதுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும், நம்ம சொல்லக்கூடாது. அது அவங்களுடைய விருப்பம். நீங்கள் எப்போ வந்தாலும் நாங்கள் வந்து பேமெண்ட் கொடுக்க ரெடியாக இருக்கோன்றதுல நிறுவனம் வந்து தெளிவாக இருப்பாங்க. அதனால் வந்து பிரச்சனையே கிடையாது. இது அடுத்த கட்டத்தில் என்ன நடக்கும், நிறுவனத்துக்கு வந்து இப்படி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு, இந்த மாதிரியான பாராகிராஃப்ஸ்லாம் வந்திருக்குன்றப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எது பண்ணாலும் சரி. அதனால தான் வந்து சில பேர் வந்து கமெண்ட்ல கதறிட்டு இருக்காங்க, கம்ப்ளைண்ட்டே இல்லைன்னாலும் சுலமோட்டாக எடுத்து நிறைய கேஸுகள் நடந்திருக்கு அப்படி பண்ணுவாங்கன்னு. இப்போ எங்கள் இதில் பட்சாயிட்டுக்குள்ளே வரலப்பா, வராமல் இருக்கப்ப எப்படி நீங்கள் பண்ண முடியும்? இதையே சில காரணங்களை காமிச்சு நாங்களே வந்து அப்ளை பண்ணி ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வாங்கி நிறுவனத்தை வந்து மீண்டும் சிறப்பாக இன்ப நடந்ததை விட இன்னும் சிறப்பாக நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசு வழிகாட்டுதலின் பேரில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி நிறுவனம் விரைவில் செயல்பட துவங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான முன்னறிவிப்பாக இந்த மாதத்தில், இந்த ஜனவரி மாதத்திலே ஒரு சிறு அறிவிப்பு, மிக முக்கிய சிறு அறிவிப்பு உங்களுக்கு வர காத்துட்டு இருக்கு. அதனால பொறுமையோட காத்துக்கிட்டு இருங்க நண்பர்களே. இப்போ உங்களுக்கு பேமெண்ட் சம்பந்தமான ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பேமெண்ட் கண்டிப்பாக வரும். ஒருவேளை அந்த மெத்தடில் வரலாம், இல்லை கம்பெனி ரன் ஆகுறப்ப வரலாம், இல்லைன்னா நான் சொன்ன மெத்தடில் பிரித்து கொடுக்கப்பட்டாலும் உங்களுக்கான தொகை நிறுவனத்தில் இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எப்போ இருந்தாலும் உங்களுக்கு பேமெண்ட் நிச்சயமாக வரும். அதுவும் விரைவில், அதி விரைவில். அது எப்போ நான் சொல்ல மாட்டேன், அதி விரைவில் கிடைக்கும். மற்றவங்க சொன்ன மாதிரி வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணி கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும் அது இதுன்னு சொல்லி கதை விட்டுட்டு இருக்காங்க. அவங்க கதை கதையாகவே இருக்கட்டும், நடக்கிறது நன்மையாகவே இருக்கட்டும். நிச்சயம் உங்கள் தொகை உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் வருவோம், மீண்டும் வருவோம். சார் நண்பர்களே, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்தவங்க ஆயிரம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம். மீண்டும் இது மாதிரியான ஒரு பயனுள்ள ஒரு தகவல் உங்களை சந்திக்கிறேன். மெய்ப்பொருள் காண்பதறிவு. வாழ்க வளமுடன்.